வணக்கம் என் உடன்பிறவா உறவுகளே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே. இந்த DHANA MONEY VLOGS என்னும் யூடியூப் சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இந்த சேனலில் பார்க்குற ஒவ்வொரு வீடியோவும் நமக்கு தேவையானதாகவும் முக்கியமானதாகவும் நம்மளுடைய பொது வாழ்க்கைக்கு அது பயன்படுவதாகவும் இருக்குது. இந்த வீடியோக்களை பார்த்து அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களுடைய சொந்த முடிவு தான், எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. இப்போ நாம் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை தான் பார்க்க போகிறோம். அது என்ன தகவல் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க என்னுடைய உடன்பிறவா உறவுகளே, சகோதர சகோதரிகளே, ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆலில் கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க நாம அது எந்த மாதிரியான முக்கிய தகவல்னு பார்க்கலாம். பொறுப்பு துறப்பு. இந்த சேனலில் வரும் வீடியோக்கள், ஆடியோக்கள் மற்றும் எழுத்துக்கள் யார் மனதையும் துன்புறுத்துவதற்காக அல்ல, மீறி இருந்தால் மன்னிக்கவும். இந்த சேனலில் வரும் ஆடியோக்களில் வரும் செய்திகள் அனைத்தையும் ஏற்பதும் விட்டுவிடுவதும் உங்களின் சொந்த முடிவாகும். இதில் எந்த கட்டாயமும் இல்லை. இப்படிக்கு இந்த சேனலின் உரிமையாளர். Sponsor keyword: Buymote E-Shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Bracket Buymote E-Shopping bracket. Click below link and install application. H T T P S semicolon slash slash buymote dot shop slash links slash O F five double nine three seven double four A nine two one three zero seven nine A six B five three E eight. Sponsor content: hashtag buymote, hashtag buymote e-shopping, hashtag buymoteonline, hashtag buymote shopping, hashtag buymote application. இந்த buymote app எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் ஆப்பாக தந்திருக்காங்க ஷாப்பிங்காக. நம்மளுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்களை இந்த ஆப்பை பயன்படுத்தி நாம் பர்ச்சேஸ் பண்ணி நாம் ஆஃபர்ஸை அவைல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய கூகுள் ப்ளேயில் போயிட்டு நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு ஆப்பிள் ஐஃபோன் வச்சுருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் ஆப்பிள் ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவில் இருந்து ஒரு ஐந்து ரயில்வே ஸ்டேஷன் இருந்து நாம் வெளிநாடுகளுக்கு ஈஸியாக செல்ல முடியும், அதாவது ட்ரெயின்லேயே நம்மளால் போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி போகலாம், எங்கேருந்து போகலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது ரயில் மூலமாக இந்தியாவிலிருந்து வெளிநாட்டிற்கு செல்ல முடியும் என எப்போதாவது நினைத்து பார்த்ததுண்டா? பொதுவாகவே நம்ம என்ன செய்வோம், ஃப்ளைட்லேயோ இல்லை கப்பல் மூலியமாக தான் வெளிநாட்டுக்கு போவோம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? வெளிநாட்டிற்கு செல்ல முடியும் என சிலர் நினைக்கலாம். இந்தியாவில் ஏழு நாடுகள் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இவற்றில் சில நாடுகளுக்கு ரயில் மூலமாகவே செல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு இயக்கப்படும் ஐந்து ரயில் நிலையங்கள் பற்றிய விவரங்களை நாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. அதாவது வெளிநாடுகளுக்கு செல்வது என்றால் விமான நிலையம் சென்று புக் செய்து இந்த விமானத்தை பிடித்து விரும்பிய நாடுகளுக்கு பயணிப்பார்கள் என்றது நம்மளுக்கு தெரியும். இலங்கை போன்ற நாடுகளுக்கு கப்பல் வழியாகவும் செல்ல முடியும் அப்படின்னு தெரியும். நேபாளம், பூட்டான் சாலை வழியாகவும் செல்ல முடியும் அப்படின்றத நாம் தெரிஞ்சிரு வச்சிருப்போம். சுற்றுலா பயணிகள் பலரும் இப்படி சாலை வழியாக பூட்டான், நேபாளம் சென்று அதை வீடியோவாக எடுத்து போட்டு இருப்பதையும் நாம் தொடர்ந்து பார்த்துருக்குறோம் இல்லைங்களா? இந்தியாவில் இருந்து சில ரயில்கள் மூலமாக வெளிநாடுகளுக்கு செல்ல முடியுன்றதை நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எல்லாருக்கும் தெரியுமானா ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பலருக்கு இது பற்றி தெரியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வெளிநாடுகளை இணைக்கும் வகையில் உள்ள ஐந்து ரயில் நிலையங்களை பற்றி நாம் இந்த வீடியோவில் மிக தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த ஐந்து ரயில் நிலையங்களில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஹால்டிபாரி ரயில் நிலையம். இது வந்து பார்த்திங்கன்னா மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள இந்த ரயில் நிலையம் வங்கதேச எல்லையை ஒட்டி அமைந்துள்ளது. இந்த ரயில் நிலையத்திலிருந்து வெறும் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் வங்கதேசம் உள்ளதுன்னு சொல்கிறாங்க. வங்கதேசத்தின் ஹில்ஹரி ஷில்ஹதி ரயில் நிலையத்திற்கு இங்கிருந்து ரயில்கள் செல்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் முதல் ரயில்கள் இயக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. மிதாலி எக்ஸ்பிரஸ் ரயில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டிலிருந்து இயக்கப்படுகிறது அப்படின்றாங்க. மேற்கு வங்கத்தில் உள்ள ஜல்பைகுரி சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து டாக்காவிற்கு செல்கிறது. இந்த ரயில் ஹல்டிபாரி ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலிமா நாம் ஈஸியாக மற்ற வெளி மா நாடுகளுக்கு செல்ல முடியும் ரயில் மூலிமா அப்படின்றத பார்க்கலாம். இரண்டாவதாக நாம் பார்க்க போகிறது ஜெயா நகர் ரயில் நிலையம். இந்த ஜெயா நகர் ரயில் நிலையம் பீகாரின் மதுபானி மாவட்டத்தில் உள்ளது. இந்த ஜெயா நகர் ரயில் நிலையம் இந்தியா நேபாளம் எல்லையில் இருந்து வெறும் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ரயில் நிலையம் உள்ளது அப்படின்றாங்க. இந்த ரயில் நிலையம் நேபாளத்தின் ஜனக்பூரில் உள்ள குர்தா ரயில் நிலையத்தை இணைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியா நேபாளம் இடையே பயணிகள் இந்த ரயிலில் எளிதாக பயணம் செய்ய முடியும். பாஸ்போர்ட் விசா இன்றியே அம் அனுமதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ரயிலில் போகும்போது அவங்களுக்கு பாஸ்போர்ட்டு விசா எதுவுமே இல்லாமல் அவங்க நேபாளத்திற்கு போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிறது பெட்ராபோல் ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையம் மேற்கு வங்கத்தின் வடக்கு இருபத்தி நாலு பர்கனாஸ் மாவட்டத்தில் உள்ள பெட்ராபோல் ரயில் நிலையம் இந்தியாவின் பிஸியான ரயில் நிலையங்களில் ஒன்றாக உள்ளதுன்னு சொல்கிறாங்க. பந்தான் எக்ஸ்பிரஸ் ரயில் புறப்படும் ரயில் நிலையம் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. கொல்கத்தாவிலிருந்து வங்கதேசத்தின் குல்னா வரை இந்த பந்தான் எக்ஸ்பிரஸ் ரயில் ஓடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரயில் நிலையம் பயணிகள் மற்றும் சரக்கு போக்குவரத்துக்கு மிக முக்கியமானதாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த ரயிலில் செல்ல வேண்டும் என்றால் பயணிகள் பாஸ்போர்ட் விசா வைத்திருக்க வேண்டும், அது மிகவும் அவசியம் சொல்கிறாங்க. இதை நாம் போன ரயில் நிலையம், அதாவது மதுபானி ரயில் நிலையத்திலிருந்து போகும்போது நம்மளுக்கு பாஸ்போர்ட் விசா தேவைப்படலை. ஆனால் இந்த பெட்ராபோல் ரயில் நிலையத்துக்கு நம்ம போகிறதுக்கு கண்டிப்பாக பாஸ்போர்ட்டும் விசாவும் மிக அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்காவதாக நாம் பார்க்க போகிற ரயில் நிலையம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரதிகாப்பூர் ரயில் நிலையம். இந்த ரதிகாப்பூர் ரயில் நிலையம் மேற்கு வங்கத்தின் உத்தர் ஜினாஜ ஜினாஜ்பூர் மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியா வங்கதேச எல்லையில் ஜீரோ பாயிண்டாக இந்த ரயில் நிலையம் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. வங்கதேசத்தின் பிரல் ரயில் நிலையத்தை இந்த ரயில் நேரடியாக இணைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அசாம், பீகார் போன்ற மாநிலங்களிலிருந்து சரக்குகள் கொண்டு செல்ல மிக முக்கிய ரூட்டாக இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்தாவதாக நாம் பார்க்க போகிறது சிங்காபாத் ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையம் மேற்கு வங்கத்தில் மல்டா மாவட்டத்தில் உள்ளது. சிங்காபாத் ரயில் நிலையம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரயில் நிலையத்திலிருந்தும் வங்கதேசத்திற்கு ரயில்கள் செல்கின்றன. அதாவது வங்கதேசத்திற்கு செல்லும் முன்பாக இந்தியாவிற்குள் உள்ள கடைசி ரயில் நிலையமாக சிங்காபாத் ரயில் நிலையம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இரு நாடுகளையும் இணைப்பதாக குறிப்பிடப்படுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரயில் நிலையத்திலிருந்து சரக்கு ரயில்கள் செல்கின்றன. வங்கதேசத்தின் ரோஹன்பூர் ரயில் நிலையம் வரை இந்த ரயில் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிருந்து ரயில் இயக்கப்படுது அப்படின்றதையும் நாம் இதன் மூலயமா தெரிஞ்சுக்கலாம். இப்படியாக நாம் இந்த ஐந்து ரயில் நிலையங்கள் மூலியமாக போகிற ரயில்கள் மூலியமாக நாம் வெளிநாடுகளுக்கு செல்ல முடியும் அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்தோம். என்ன நண்பர்களே, நாம் இந்த ஐந்து ரயில் நிலையங்களிலிருந்து போகிற ரயில் மூலியமாக பிற நாட்டுக்கு எப்படி போகலாம் அப்படின்றதையும், சரக்குகளை எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதையும் நாம் பார்த்தோம். இப்படியாக நாம் ரயில்கள் மூலியமாகவும் மற்ற நாடுகளுக்கு செல்ல முடியுன்றதை இந்த வீடியோவில் நாம் பார்த்தோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்த என்னுடைய நண்பர்களே, உடன்பிறவா சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமாக. நன்றி, வணக்கம்.